Best moral stories.
Singapuram அப்படிங்கிற கிராமத்துல மங்கம்மா அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. ஊருக்குள்ள அந்த அம்மாவை புத்திசாலி அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா, ஊருக்குள்ள எந்த ஜனங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் அவங்க தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு புருஷன் பொண்டாட்டி மங்கம்மா கிட்ட வந்தாங்க. என்னடா சோமேஷ், எவ்வளோ நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து, இந்த பாட்டி எப்படி இருக்காங்கன்னு பாக்குறதுக்காவது ஒரு தடவை வந்தியா? பாட்டி எப்படி இருக்கீங்க? நான் அடிக்கடிக்கு யோசிப்பேன் உங்களை வந்து பார்க்கலான்னு, ஆனா வேலை இருக்கிறதுனால வந்து பார்க்க முடியல. எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட வந்தேன். ஆ, நினைச்சேன்டா, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும்தான் என்கிட்ட வருவியே. சரி, வந்த உடனேயே என்ன விசாரிக்க வந்த மாதிரி பேசுற? சரி சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுடா. பாட்டி, ஊர்ல இருந்து எங்க தூரத்து சம்பந்தம் எங்க சித்தப்பா என் வீட்டுக்கு வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் போல. இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்காடா என்கிட்ட இவ்ளோ தூரம் வந்திருக்க? ஆமா, வீட்டுக்கு வந்தவங்கள எப்படி துரத்தணும்னு ஏன்டா விசாரிக்கிற? நீ இன்னொருத்தர் வீட்டுக்கு போனப்போ அவங்கள உன்னை பார்த்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டா உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஐயோ பாட்டி, அவரு என் வீட்டுக்கு வந்ததுல இருந்து அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சரி போட்டோம், சாப்பிட்டுட்டு போட்டோம், வீட்டுல இருக்கிற பொருளை பேக்ல எடுத்து வச்சிருக்காரு. சரி, அவரு ஒளிச்சு வச்ச விஷயம் உனக்கு எப்படிடா தெரிஞ்சது? சரிப்பா, அவர் எப்படியும் வயசானவர் இல்ல, போனா போட்டோன்னு அவருக்கு கொஞ்சம் அதிகமா கொண்டு வந்து போடுறது சாப்பிடுறதுக்கு. வீட்ல சில பொருளுங்க காணாம போயிடுச்சு. சரி, அவரு குளிக்க போனப்போ என் பொண்டாட்டி அவரோட பேக பாத்திருக்கா. அப்பதான் விஷயம் என்னன்னே புரிஞ்சது. வீட்ல காணாம போன பொருளெல்லாம் அவங்க பேக்ல இருந்ததை என் பொண்டாட்டி பாத்திருக்கா. கேக்கலான்னு பார்த்தா எங்க அம்மா எப்படிடா கேப்பேன்னு கேக்குறாங்க. அவர்கிட்ட உடனே போய் இந்த வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க ஏதாவது ஐடியா கொடுப்பீங்கன்னு. ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க பாட்டி. சரிடா, நான் உனக்கு ஒன்னு சொல்றேன், அதப்படியே செய். நான் இன்னைக்கு சாயங்காலம் உன்னோட வீட்டுக்கு வரேன். வீட்ல நிலைமை எப்படி இருக்குன்னு சாதாரணமா கேக்குறேன். அப்போ நீ வீட்ல கையில காசு இல்ல, வீட்ல பொருளுங்க இல்ல, பொருளுங்கெல்லாம் காணாம போகுதுன்னு என்கிட்ட சொல்லு. அப்புறம் நான் அதுக்கு ஒரு வழி காட்டுறேன். சரிங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன் அப்படின்னு சோமேஷ் அங்கிருந்து கிளம்பி அவனோட வீட்டுக்கு போனான். இப்படியே சாயங்காலம் ஆச்சு. மங்கம்மா சோமேஷோட வீட்டுக்கு போனாங்க. சோமேஷ் வீட்ல அவனோட பொண்டாட்டி, அம்மா, அதே மாதிரி தூரத்து சொந்தக்கார அந்த மனுஷன் இருந்தாரு. பாட்டி வாங்க பாட்டி, எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாளாச்சு, எதுக்கு பாட்டி இந்த பக்கம் வரவே இல்லை நீங்க? ஐயோ என்னடா பண்றது, வரலான் தான் பார்த்தேன், ஆனா வெளியூரு போயிருந்தேன். சரி, வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உடனே சோமேஷ் கவலையோட இருக்கிற மாதிரி பாட்டி சோமேஷ் கிட்ட என்னெல்லாம் சொல்ல சொன்னாங்களோ அதே மாதிரி சோமேஷ் பாட்டி கிட்ட சொன்னான்.
வீட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியாம ஏதோ ஒரு துஷ்ட சக்தி வந்திருக்கு. அதனால நீங்க அந்த கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுல ஒரு பூஜை பண்ணீங்கன்னா அது உங்க கண்ணுக்கு தெரியாம போயிடும். சரி பாட்டி, அதுக்கு நாங்க இப்ப என்ன பண்ணணும்? வீட்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் டெய்லி நிலத்திலேயே படுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் நெருப்பு போட்டு அந்த நெருப்பு மேல வாரம் இடி நடக்கணும். அப்படி செஞ்சிட்டீங்கன்னா காணாம போன உங்க பொருளெல்லாம் உங்களுக்கு திரும்பி வந்துரும். இங்க பாருடா பேரா, இத நாளையில இருந்தே செஞ்சாகணும். ஆ சரிங்க பாட்டி, நாங்க நாளையில இருந்தே நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடறோம். இது எல்லாத்தையும் கேட்ட அந்த தூரத்து சம்பந்தமான சித்தப்பா, வீட்ல இருந்தா நானும் அந்த நெருப்புல நடந்தா என் காலெல்லாம் கொப்பளம் வந்துரும்னு ஒரு பக்கம் அவருக்கு பயம், இன்னொரு பக்கம் இங்கே இருந்துட்டா தான் எடுத்து வச்ச பொருளெல்லாம் அவங்க கையில மாட்டிக்கிட்டு மரியாதை போயிடும்னு எல்லாருக்கும் நமஸ்காரம், நான் இனிமே இந்த ஊரை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. மங்கம்மா இப்படி அவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பும்போது வழியில அவங்களோட தோழியான சாவித்திரிய பார்த்தாங்க. சாவித்ரி, ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆ பங்காரி, நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? எவ்வளோ நாளாச்சுடி உங்ககிட்ட இருந்து பங்காரின்னு வார்த்தையை கேட்டு. நான் சின்ன வயசுல இருந்து நம்ம பேசி பழகுற நாட்கள் வரைக்கும் நீ என்ன பங்காரின்னு கூப்பிடுவ. இத பார்த்து நம்மளோட நண்பருங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க. ஆமாடி அம்மா, உன்னை பார்த்த உடனே நம்ம சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வருது. இத நினைக்கும் போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆமாண்டி, இந்த நடுவுல நீ காண்றதே இல்லையே, எங்க போயிருந்த? நான் எங்கடி போறேன், இங்கதான் இருக்கேன். ஆமா, உனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்களே, அவங்க கூட இல்லாம இந்த ஊர்ல இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? பங்காரு, எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்கடி, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன். பெரியவன் கல்யாணம் ஆன உடனே என்ன தனியா விட்டுட்டு போயிட்டான். நான் சின்ன பையன் கூட இங்கதான் இருக்கேன். அதுக்கப்புறம் சின்னவனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிட்டேன். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானடி. இப்ப நீ உன் சின்ன பையன் கூட தானே இருக்க. கடைசியா பார்த்தப்ப கூட உன் சின்ன மருமக உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறான்னு தானே சொன்ன. ஆமாண்டி, அப்படிதான் சொன்னேன். அன்னிக்கு என் சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் நாடகமாடி என்கிட்ட இருந்து சொத்தெல்லாம் எழுதி வாங்கி அவங்க ஏதோ வியாபாரம் செய்யறேன்னு என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே துரத்துனதுக்கு அப்புறம் எங்க போறதுன்னு தெரியாம ஒரு ஆசிரமத்துக்கு போய் அங்கதான் அடைக்கலம் இருந்தேன். ஆமா, நீ எதுக்காகடி இங்க இருக்கணும்? நானும் ஒண்டியா தானே இருக்கேன். என் கூட வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம். நான் இந்த ஊர்ல இருந்தா நான் யாருன்னே இவங்களுக்கு தெரியாது. அதே உன் ஊர்ல இருந்தா என் பசங்களுக்கு தான் மரியாதை போகும். உன் பசங்க ரெண்டு பேரும் உனக்கு அவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்கிறியா? இருந்தாலும் அவங்களுக்கு நான் சரியான ஒரு பாடத்தை படிக்க வைக்காம இருக்க மாட்டேன். அம்மாவை இப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துறது எவ்வளவு பெரிய தப்புன்னு அவங்க புரிஞ்சுக்கணும். இப்படி மங்கம்மா சாவித்திரி அம்மாவை தன்னோட கூடையே கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. இங்க பாருடி, நான் என்ன சொல்றேனோ அதை தான் செய்யணும். அதை தவிர ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
சரிடி பங்காரி, நான் சொன்னல, ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. உனக்கு இந்த கிராமத்தோட நடப்பு எல்லாமே நல்லா தெரியும் தானே? பாத்துக்கிட்டே இரு நான் என்ன பண்றேன்னு. மங்கம்மா ஊருக்குள்ள ஒரு விஷயத்த கிளப்பி விட்டாங்க. சாவித்திரம்மா ஒரு போட்டியில கலந்துக்கிட்டாங்க. அந்த போட்டியில சாவித்திரம்மா தான் ஜெயிச்சாங்க. அதனால சாவித்திரம்மாவுக்கு இந்த ஊரு ஜமீன்தாரரு கொஞ்சம் இடம் கொடுத்தாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு. இப்ப பாரு உன் மருமக பசங்க எப்படி ஓடி வருவாங்கன்னு. ஏண்டி பங்காரி, நான் எந்த போட்டியிலையும் கலந்துக்கலையேடி, எனக்கு எந்த பரிசும் கிடைக்கல, என்கிட்ட நகை பணம்னு எதுவுமே இல்லையே, இப்ப நான் என்னடி பண்றது? யாருடி இவ? இவகிட்ட எந்த பணமும் நகையும் ஒண்ணு இல்ல, நான் செய்யறத சும்மா பாத்துக்கிட்டு உக்காரு. இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரியோட பெரிய பையனும் மருமக வந்தாங்க. அம்மா, எங்கம்மா போயிட்டீங்க? உன்னை நான் எங்கெல்லாம் தேடுனேன், ஆனாலும் நீ எனக்கு கிடைக்கவே இல்ல. அத்த, நீங்க சின்ன பையன் மருமகிட்ட தான் இருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க அப்படி அனுப்பிட்டா எங்க வீட்டுக்கு வர்றது தானே? வாங்கத்த, நீங்க நம்ம வீட்டுக்கு போலாம். உங்க பேர பசங்க பாட்டி எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டு கேட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வாங்க அத்த, நம்ம வீட்டுக்கு போலாம். இப்படி பாத்துக்கிட்டே இருக்கும்போது அங்க சின்ன மருமகளும் சின்ன பையனும் ரெண்டு பேரும் வந்தாங்க. அத்த, என்ன மன்னிச்சிடுங்க அத்த, அன்னைக்கு உங்ககிட்ட அந்த மாதிரி நான் தப்பா நடந்திருக்க கூடாது. அன்னைக்கு என்னவோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க அத்த, வாங்க வீட்டுக்கு போலாம். நீங்க திரும்பி எங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு நாங்க ரெண்டு பேரும் உங்களை தேடி தேடிக்கிட்டே இருந்தோம். ஆனா நீங்க வரல. வாங்க நம்ம இப்ப வீட்டுக்கு போலாம். ஏண்டி என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? உன் பசங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆமாமா, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? பசங்க அப்படி பேசுறத பார்த்து சாவித்திரி மங்கம்மாவை பார்த்தா. இங்க பாருடி, நீ எந்த பையன்கிட்ட போறியோ போ, ஆனா உனக்கு கிடைச்ச பரிசு காசு பணம் அது எதுவுமே உனக்கு கொடுக்க முடியாது. போறதாந்த போடி. சரி பங்காரி, நீ தானே என்ன கூட்டிட்டு வந்து இந்த போட்டியில கலந்துக்க வச்ச, அதனால அந்த நகை பணம் எல்லாமே உனக்கு தான் சேரும். அப்போ ரெண்டு மருமகங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்னத்த அப்படி சொல்றீங்க? உங்க முயற்சியால தானே நீங்க ஜெயிச்சீங்க. அவ்வளோ பணம் நகைய அங்கேயும் குடுக்குறீங்க, எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வாங்க, சீக்கிரம் வாங்கத்த. அது ஏதோ புதையல் வேற கிடைச்சதே, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு முதல்ல என் வீட்டுக்கு வாங்க, போலாம் வாங்க. ஆமாங்கத்த, உங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, நீங்க ஜெயிச்சத மத்தவங்களுக்கு எதுக்காக கொடுத்துட்டு வர்றீங்க? அதை எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வாங்க போலாம். அந்த பணம் நகை மேல அவங்களுக்கு அவ்வளோ ஆசை இருக்கிறதுனாலதான் உங்களை இங்கே வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னத்த நாங்க இவ்வளோ தூரம் பேசுறோம், பொம்மை மாதிரி நிக்கிறீங்க? ரெண்டு ஆம்பளை பசங்களும் அவங்களோட பொண்டாட்டி பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, இந்த மங்கம்மா என்ன இப்படி நடந்துக்கிறாங்க? வாங்க நம்ம ஊரு பெரிய மனுஷங்கிட்டயே போய் கேட்கலாம். ஆ சரிங்கடி, போங்கடி போங்க, போய் பேசலாம். எனக்கும் அவர்கிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. நீங்க உங்க அம்மாவை துரத்தி விட்டுட்டீங்க. நான் என்னோட பணம் காசு போட்டுதான் உங்க அம்மாவை ஜெயிக்க வச்சேன். அதனால உங்க அம்மா ஜெயிச்சதெல்லாம் எனக்கு தான் சேரப்போகுது. நீங்க எங்க போய் நியாயம் கேட்டாலும் எல்லாரும் இதே பதில தான் சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க சொல்லுங்க, குடுக்கறோம். அப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து நாலு லட்ச ரூபாவை என் கையில கொடுத்துருங்க. நான் உங்க அத்தையை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். புதையலுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு பசங்களும் மருமகங்களும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பண மூட்டைய கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்தாங்க பணம் எடுத்துக்குங்க, நாங்க குடுக்கறோம்னு ஒத்துக்கிட்டோம்ல, அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டோம். ஆ குடுப்பீங்கடி குடுப்பீங்க, உங்ககிட்ட பணத்துக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லைன்னு எனக்கு தெரியும். இந்த பணம் யாரோட இது? உங்க அத்தது தானே, உங்களுது இல்லையே. டே பெரியவன, டே சின்னவன, உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியுமாடா? உங்க அம்மா கைக்கு கிடைச்ச கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உங்க ரெண்டு பேரை வளர்த்து காப்பாத்தி உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா. எங்க தன்னோட பசங்க வெயில்ல மழையில கஷ்டப்படுவாங்கன்னு நல்லா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிட்டோன்னு அவ சொத்தை எல்லாத்தையும் உங்க பேர்ல எழுதி வச்சா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? உங்க அம்மாவை வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. இன்னைக்கு கூட உங்க அம்மாவுக்கு பணம் இருக்கு, சொத்து இருக்கு, நகை இருக்குன்னு உங்க அம்மாவை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்க அம்மா எங்க போனா எப்படி இருக்கா என்ன சாப்பிட்டான்னு கொஞ்சமாச்சு யோசிச்சிங்களா? இன்னைக்கு நீங்க இவ்ளோ நல்ல நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்க அம்மானாலதான். அப்போ அவங்களோட ரெண்டு ஆம்பளை பசங்களும் மங்கம்மா சொன்னதெல்லாம் யோசிச்சு அவங்க அம்மா சின்ன வயசுல இருந்து அவங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு எல்லாமே யோசிச்சாங்க. அம்மா, நான் என் பொண்டாட்டி பேச்சு கேட்டு உங்களை விட்டுட்டு தனியா போயிட்டேன்னு மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா, எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து நீங்க வளர்த்துருக்கீங்க. என் பொண்டாட்டி பேச்ச கேட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். வாங்கம்மா, இன்னையில இருந்து நம்ம எல்லாரும் ஒத்துமையா வாழலாம். நீங்க ஜெயிச்ச சொத்து, பணம், அந்த புதையல் எதுவுமே இன்னைக்கு எனக்கு தேவையில்லம்மா. நாங்க முதல்ல எப்படி வாழ்ந்தோமோ இப்பவும் அப்படியே வாழலாமா. இப்படி அன்னையிலிருந்து எல்லாரும் ஒத்துமையா எந்த சண்டை சச்சரவும் இல்லாம வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அது ஒரு பெரிய மலை. அந்த மலைக்கு பக்கத்துல சந்திரகிரி அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த ஊர்ல வேலைக்கு, சாப்பிடுறதுக்கு, கடைங்களுக்குன்னு எந்த பஞ்சமும் இருக்கல. எல்லா ஜனங்களும் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஊர்ல இருக்கிற ஆலமரத்துக்கு அடியில நிறைய பேர் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த தடவை திருவிழாவுக்கு நல்ல நாடகத்தை ஏற்பாடு பண்ணணும். ஆ சரி செய்யலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு குறை அப்படின்னா படிப்பு. படிப்பு மேல யாருக்குமே அவ்வளவு ஒரு பிடிப்பு இல்ல. ஆனா வேலை கூட சேர்ந்து படிப்பும் முக்கியம் அப்படின்னு அந்த ஊர்ல ராஜா அப்படிங்கிறவன் நினைச்சிருந்தான். அந்த ஊரு ஜமீன்தாரர் ஐயா பெரிய மனுஷங்க இப்படி ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரையும் அந்த மரத்துக்கிட்ட வர சொன்னான். என்னய்யா எல்லாரையுமே வர சொல்லிருக்க? நான் கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசலான்னு வர சொன்னேன். இப்படி ரொம்ப சமாதானமா சொல்ல ஆரம்பிச்சா. எல்லாருமே காது கொடுத்து கேட்டாங்க. நம்ம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வேலை கூட சேர்ந்து நம்மளுக்கு படிப்பும் கொஞ்சம் இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நம்ம கண்டிப்பா இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு படிப்ப சொல்லி கொடுத்திருக்கணும். நம்ம ஊர்ல இருக்கிற ஜனங்களை பசங்களை எல்லாரையுமே சதானந்த ஐயா கிட்ட படிப்பு சொல்லி கொடுக்க சொல்லலாம். என்ன சொல்ற ராஜா, இப்போ படிப்பை கத்துக்கணும்னு என்ன தேவை இருக்கு? அப்படி இல்லைங்க, படிப்பு நம்மளுக்கு நல்ல புத்திய கத்து கொடுக்கும். நாலு பேருக்கிட்ட எப்படி பேசணும்னு நாகரீகத்தை கத்து கொடுக்கும். படிச்சவங்க ஆயிருந்தா தப்பு பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு முடிவெடுப்பாங்க. இப்படி ராஜா படிப்பை பத்தி சொன்னான். ஆனா அது யாருக்குமே பிடிக்கல. இங்க பாருப்பா ராஜா, செய்யறதுக்கு எவ்வளோ வேலை இருக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்கு, அதுக்கு எதுக்கு இந்த படிப்பு அப்படின்னு சொல்லி ஜமீன்தாரர் ஐயா அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டாரு. ஜமீன்தாரர் ஐயா எந்திரிச்சு போன உடனே அங்க இருந்தவங்களும் எந்திரிச்சு போயிட்டாங்க. ராஜா ரொம்பவே கவலைப்பட்டான். ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும்னு முடிவெடுத்தான். அன்னைக்கு நைட்டு ராஜா ஜமீன்தாரர் ஐயா வீட்டு செவுத்துல யாருமே பார்க்காத மாதிரி எதையோ எழுதுனா. இந்த ஊர்ல இருக்கிற நிதிய திருட போறாங்க, இப்படிக்கு உங்களோட திருட அப்படின்னு எழுதிட்டு போனா. மறுவது நாள் காலையில கிராமத்து ஆளுங்கெல்லாம் ஜமீன்தாரர் ஐயா வீட்டு முன்னாடி வந்தாங்க. ஐயோ, ஜமீன்தாரர் ஐயா வீட்டு செவுத்துலயே எழுதியிருக்காங்கன்னா கண்டிப்பா திருடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர்ல எப்படி இருக்கிறது? இப்படி கிராமத்துக்காரங்கெல்லாம் பயந்தாங்க. இத ஜமீன்தாரர் ஐயா ஊரு ஜனங்களும் பார்த்தாங்க. இப்படி செவுத்துல எழுதி இருக்கிறத ராஜா தான் படிச்சு எல்லாருக்குமே சொன்னா. கொஞ்ச நாள்லயே ஊருக்குள்ள திருட்டுத்தனம் ஆரம்பிச்சது. ஜனங்க ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயம் ஜமீன்தாரருக்கும் தெரிஞ்சது. ஊரு ஜனங்களோட விளைச்சலை காப்பாத்த வேண்டியது ஜமீன்தாரரான என்னோட கடமை. ஊரு ஜனங்களுக்குள்ள பயம் அதிகமானா இந்த ஊரு சரியா இருக்காது. இத இப்படியே விடக்கூடாது. இந்த திருடனை கண்டிப்பா புடிக்கணும் அப்படின்னு இந்த ஊரை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சு அதுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும்னு ஒரு முடிவை எடுத்தான். இப்படி ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்களை வர சொன்னா. வயசு பசங்க வந்த உடனே ஜமீன்தாரரை கையெடுத்து கும்பிட்டாங்க.
உங்களை எதுக்காக கூப்பிட்டேன்னா ஊருக்குள்ள நடக்கிற திருட்டுத்தனம் பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல அப்படின்னு சொன்ன உடனே வந்த மூணு பேரும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டினாங்க. அதுல ராஜா கூட இருந்தான். எதுவுமே தெரியாத மாதிரி ராஜா மௌனமா இருந்தான். நீங்க ஊரு ஜனங்க கூட ஒத்துமையா இருக்கணும், ஊரு ஜனங்க கூட ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கணும், அப்பதான் திருடனை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கண்டிஷன் எல்லாம் சொல்லி அனுப்புனா. அப்ப அந்த வயசு பசங்க ஜனங்களோட ஜனங்களா சேர்ந்து திருடனுங்களை தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்குள்ள ரெண்டு பேரும் சந்தேகப்படுற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வயசு பசங்களுக்கு அவங்கள பார்த்து சந்தேகமா இருக்கிறதுனால அவங்க பின்னாடியே போனாங்க. டேய், எப்படியாவது அந்த குரு கிட்ட இருக்கிற நிதியை நம்ம அடிச்சே ஆகணும் அப்படின்னு திருடங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வயசு பசங்க அதை கேட்டாங்க. அவங்க குரு கையில இருக்கிற நிதியை தான் திருட போறாங்க அப்படின்னு அந்த திருடங்க பின்னாடியே போனாங்க. அப்ப அங்க அந்த ரெண்டு திருடனுங்களா வந்தவனுங்க குரு கிட்ட கத்துக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கூட சேர்ந்து வந்த வயசு பசங்க கூட அந்த படிப்பை கேட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கத்துல குரு கத்து கொடுக்கற படிப்பை கேட்டு கேட்டு குருவுக்கு வணக்கம் சொல்லி அவங்க கூடிய உக்காந்து படிப்பை கத்துக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே மூணு மாசம் முடிஞ்சு போச்சு. படிப்பு நேரம் கூட முடிஞ்சு போச்சு. வந்த அந்த ரெண்டு பேரும் குருவுக்கு நமஸ்காரம் பண்ணி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ அந்த மூணு வயசு பசங்களும் அந்த திருடனுங்க திருடக்கூடாதுன்னு வந்து அட்டமா நின்னாங்க. டேய், நீங்க பேசிக்கிட்டத நாங்க கேட்டோம், மரியாதையா அந்த நிதிய குடுங்கடா. அப்ப அந்த திருடனுங்க எதுவுமே புரியாத மாதிரி ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தானுங்க. நடிச்சது போதும், நீங்க குரு கிட்ட இருந்து நிதிய திருடணும்னு பேசிக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. வயசு பசங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க சொல்றீங்க, நிதி அப்படின்னா படிப்புங்க. அவங்க கிட்ட இருந்து படிப்பை கத்துக்கணும்னு நினைச்சோம், அதே படிப்பை கத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். படிப்புக்கு மிஞ்சின நிதி என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராஜா மட்டும் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே இருந்தான். வந்த பார்த்தப்போ ஆசிரமத்திலே எந்த திருட்டுத்தனமும் ஆகல. அந்த திருடனுங்க நிதி அப்படின்னு சொன்னது படிப்பதா அப்படின்னு அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க பின்னாடியே சுத்தி மூணு மாசம் சும்மாவே போயிடுச்சே அப்படின்னு அதை நினைச்சு கவலைப்பட்டானுங்க. அந்த கவலையோட குரு கிட்ட வந்தாங்க. குரு, உங்களுக்கு வணக்கம். ஆயுஷ்மான் பவா. உங்களோட படிப்பு பூர்த்தி ஆயிடுச்சு. யாருக்குமே நீங்க எந்த துரோகத்தையும் பண்ணாம, யாரையுமே ஏமாத்தாம, உண்மையா கெடுதல் இல்லாம நல்லபடியா வாழுங்க அப்படின்னு அந்த மூணு பேரை வாழ்த்துனாரு. ஆனா குரு அவங்க மூணு பேரும் ஏதோ யோசிக்கிறத அவங்க முகத்துல கவனிச்சு, என்ன நீங்க மூணு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே வயசு பசங்க கவலைப்பட்டுக்கிட்டு நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. மூணு மாசம் இங்க வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு குரு கிட்ட அவங்களோட கஷ்டத்தை சொன்னப்போ குரு அவங்கள பார்த்து இப்படி சொன்னாரு. நீங்க உங்க ஊருக்காக நிறைய வேலை செய்றீங்க. நல்ல ஒரு வேலைக்காக தான் நேரத்தை வீணாக்குனீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க இங்க படிப்ப கத்துக்கிட்டீங்க. நீங்க கத்துக்கிட்ட படிப்பு எப்பவுமே வீணா போகாது. இனிமே உங்களுக்கு வெற்றி தான். போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. குரு சொன்ன வார்த்தையை கேட்டு சமாதானம் ஆனா கூட மூணு பேரும் கவலையோட மூணு மாசம் வீணா போயிடுச்சுன்னு வந்தாங்க. இப்படி வந்தவங்க ஒரு மரத்துக்கடியில உக்காந்து இருக்கும் போது ரோட்ல ரெண்டு பேரும் வேற பாஷையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்தத அந்த மூணு பேரும் கேட்டாங்க. அவங்க பேசுறது சம்ஸ்கிருதத்துல இருந்தது. ஆனா மூணு பசங்களுக்கு ஆசிரமத்துல சம்ஸ்கிருதம் படிச்சதுனால அந்த பாஷை அவங்களுக்கு புரிஞ்சது. டேய் கேட்டீங்களா, கலைய கத்துக்கிட்டவங்களுக்கு இந்த ஊருக்குள்ள வேலை இல்ல அப்படின்னு இவங்க வெளியூர் போலான்னு இருக்காங்க. வாங்கடா இந்த விஷயத்த பத்தி சொல்லலாம் அப்படின்னு மூணு பேரும் அங்கிருந்து கிளம்பி வந்து ஜமீன்தாரர் ஐயா கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்ட ஜமீன்தாரர் ஐயா, எல்லாரும் இந்த ஊர்ல சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா கலைய கத்துக்கிட்டவங்க இந்த ஊர்ல சந்தோஷமா இல்ல அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்தாரு. இப்படியே வயசு பசங்க பெரியவங்க கிட்ட ஊருக்குள்ள பேசுறதுல மாற்றம் வந்தது. பெரியவங்க சின்னவங்களுக்கு கௌரவம் கொடுத்து பேசினாங்க. என்ன இந்த பசங்க பேச்சுல மாற்றம் இருக்கு, ஆமா இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு ஜமீன்தாரர் ஐயா கேட்ட உடனே அவங்க மூணு பேரும் மூணு மாசம் ஆசிரமத்துல படிப்ப கத்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் ஜமீன்தாரர் ஐயாவுக்கு படிப்போட அருமை புரிஞ்சது. ஊருக்குள்ள இருக்கிற பசங்க எல்லாரும் படிப்ப கத்துக்கணும் அப்படின்னு படிப்ப சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தார் ஐயாவோட மாற்றத்தை பார்த்து ராஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். திருடு போன பொருளுங்க எல்லாம் ஊருக்குள்ள கிடைச்சது. ஆனா திருட மட்டும் கிடைக்கவே இல்ல. அந்த ஊருக்குள்ள படிப்பு வந்தது, ஆனா திருட மட்டும் கிடைக்க மாட்டான் அப்படின்னு ராஜாவுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. இதுதான் என்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.